வேதத்தில் தேவ தூதனை தரிசித்தவர்கள் இருபத்தி நான்கு பேர். முதலாவதாக லோத்து, ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்னுல இருந்து இருபத்தி ரெண்டு வசனங்கள். ரெண்டாவது மோசே, அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனம், கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாவது வசனம். அடுத்து யாக்கோபு. நான்காவது தாவீது, ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்கு பதினேழு. அடுத்து ஐந்தாவது காத் தீர்க்கதரிசி, ஒன்று நாளாகமம் இருபத்தொன்று பதினெட்டு. அடுத்து ஏசாயா, ஏசாயா புஸ்தகம் ஒன்று ஆறு. ஏழாவது எசேக்கியேல், எசேக்கியேல் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரமும் பத்தொன்பதாம் பத்தாம் அதிகாரமும். எட்டாவது தானியேல், தானியேல் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். அடுத்து எலியா ரெண்டு முறை தரிசிச்சிருப்பாரு. ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்து ஏழு வசனங்கள். ரெண்டு ராஜாக்கள் ஒன்றாம் அதிகாரம் மூணிலிருந்து பதினஞ்சு வசனங்கள். அடுத்து பத்தாவது எலிசாவும் அவனுடைய வேலைக்காரனும் ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரத்தில். பதினொன்றாவது பிரதான ஆசாரியன் யோசுவா, சகரியா புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஆறுல இருந்து பத்து வரைக்கும் படிச்சீங்கன்னா தெரியும். பன்னிரெண்டாவது புதிய ஏற்பாட்டில் இந்த எலிசபெத்துடைய கணவன் ஆசாரியன் சகரியா, லூக்கா புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்கள். அடுத்து பதிமூணாவதாக இயேசுவின் தாய், சரீரத்தில் தாய் மரியாள், லூக்கா புஸ்தகம் ஒன்று இருபத்தெட்டுல. யோசேப்புக்கு கனவுல சொப்பனத்தில் காட்சி கொடுப்பார், மத்தேயு புஸ்தகம் ஒன்று இருபது, லூக்கா ரெண்டு பதிமூணுல. அடுத்து பதினைந்தாவதாக மேய்ப்பர்கள் இயேசுவின் நற்செய்தியை, பிறப்பின் நற்செய்தியை தேவதூதர்கள் அவர்களுக்கு தெரிவிப்பார்கள், லூக்கா புஸ்தகம் ரெண்டு பத்துல. அடுத்து உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்து அந்த கல்லை புரட்டி போடுற மாதிரி மகதலேனா மரியாள், யாக்கோபின் தாயாகிய மரியாள். பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர்ல வரிசையா வரும். அப்போஸ்தலர்களுக்கு இரண்டு தூதர்கள் வெண்ணுடை அணிந்து அவர் எப்படி போனாரோ அவர் எப்படியே இறங்கி வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பத்தொன்பதாவதாக பிலிப்பு, அப்போஸ்தலர் எட்டு இருபத்தாறுல போய் கந்தகா மந்திரியோடைய ரதத்துல சேர்ந்துக்க அப்படின்னு ஆணையிடுறதை பார்க்கலாம். அடுத்து இருபதாவது கொர்நேலியு, அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள். அந்த பேதுருட்ட பாருங்க, சிறைச்சாலையிலிருந்து பேதுருவை முதலாம் காவல் ரெண்டாம் காவலெல்லாம் தாண்டி கடந்து போற வைக்கக்கூடிய தேவதூதன் அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல. அதுக்கடுத்து பவுல் அப்போஸ்தலர் இருபத்தி ஏழு இருபத்தி மூணுல கப்பல் பயணத்துல அவங்க இருபத்தி மூணாவது யோவான் வெளிப்படுத்தின விசேஷத்துல பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல, முக்கியமா இருபத்தி நாலுல கடைசியா பார்க்க போறோம். அந்த ஏரோது அகரிப்பா தேவனுக்கு மகி மகிமை செலுத்தாம நான் தான் தேவன் பேசும் பொழுது ஒரு தோ தேவதூதன் இறங்கி வந்து அடித்ததுனால அவன் புழு புழுத்து செத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு வசனங்களை பார்க்கலாம். இது வரைக்கும் ஒரு இருபத்தி நான்கு பேர் எழுத்தின் பிரகாரமாக நான் ஏதாவது விட்டிருந்தா நீங்க கமெண்ட்ஸ் பண்ணலாம், இல்லை நீங்களா சேர்த்துக்கலாம்.